வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஆப்பம் செஞ்சுருக்கேன். ஆப்பமும் கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு ஆப்பத்துக்கு. இன்றைக்கி அதான் நம்ம வீட்டு ஸ்பெஷலு. அதுக்கு கூடவே தொட்டுக்கிறதுக்கு வந்து இங்கே பாருங்க, கார சட்னி. கார சட்னி வந்து எங்கள் அம்மா அம்மியில் அரைச்சி கொடுத்தது. இது வந்து மிக்சியில் அரைச்சாலாம் இப்படி வரவே வராது. கண்டிப்பாக அம்மியில் அரைச்சா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்க, கார சட்னி சூப்பராக இருக்கும். இந்த சட்னியிலேயே எவ்வளோ வேணாலும் சாப்பிட்றலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி குழச்சி வச்சுருக்கேன். இது இன்றைக்கி ஆப்பத்துக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல் இது. அப்புறம் வந்து என்னோடய சாரீ பாருங்கள். சாரீ வந்து நம்ம ரேஷன் கடையில் கொடுத்த சாரீ இது. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது கலரு. இந்த கலர் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி நான் இவ்வளோ நேரம் அதான் நல்லா பிரித்து பார்க்காம கட்டாமல் இருந்தேன். வருஷா வருஷம் எப்போ கொடுத்தாலும் நான் அந்த புடவையை கண்டிப்பாக கட்டிடுவேன். கட்டாமல் மட்டும் இருக்கவே மாட்டேன். எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும். நிறைய எல்லா வருஷமும் கட்டி எல்லா வருஷமும் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். எல்லா ஃபோட்டோவும் என்கிட்ட இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, இந்த சாரீக்கு வந்து மேட்சாக இந்த ப்ளவுஸ் வந்து சரவணா ஸ்டோர்ஸ் போய் எடுத்து தைச்சிருக்கேன். எடுத்து தைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய்க்கு பக்கம் வந்திருக்கு. ஆனால் இதுக்கு மேட்ச்சு இது மட்டும் தான் போட முடியும் இந்த ப்ளவுஸு. வேறு எதுக்கு மேட்ச் ஆகும்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இந்த சாரீ வந்து நான் கவர்மெண்ட்டில் கொடுக்குற சாரியை கண்டிப்பாக கட்டிடுவேன். கட்டாத மட்டும் இருக்கவே மாட்டேன். போகும்போது கேட்பாங்க எல்லாருமே, என்ன இளவரசி கவர்மெண்ட் சாரியா கவர்மெண்ட் சாரியான்னு கேட்பாங்க. ஆமாம், கட்டுறதுக்கு தானே கொடுக்குறாங்க, அதனால் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு 2-3 தடவை கட்டிடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் கட்ட முடியாது, சுருங்கிரும். முதல்வர் பார்த்தாருன்னா, அதாவது ஸ்டாலின் ஐயா பார்த்தாருன்னா, அடுத்த தடவை சுருங்காத சாரியாக கொடுங்க தயவு செஞ்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஊருக்கு கிராமத்துக்கெலாம் போனேன், எல்லாரும் கட்டியிருக்காங்க இந்த சாரியை தான். அது என்ன ஒரு 2-3 தடவை தான் கட்ட முடியுது, அதுக்கப்புறம் சுருங்கிடுது. அதனால் கொஞ்சம் நல்ல சாரியாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக. அதாவது குவாலிட்டி வந்து இது நல்ல குவாலிட்டியாக இல்லை, இதில் அந்த பாலிஸ்டர் கலந்துருக்கு. அதனால் 2-3 தண்ணியில் போட்டோடனே சுருங்கிடுது. எவ்வளோ வயசானவங்களாம் இதை தான் கட்டிகிட்ருக்காங்க. நல்ல சாரியாக கொடுத்தா அவங்க வருஷம் ஃபுல்லாக கட்டுவாங்கல்ல, அடுத்த தடவை நீங்கள் சாரீ கொடுக்குற வரைக்கும் இதை கட்டுவாங்கல்ல. ஆனால் நான் எப்படியும் 2-3 தடவை கட்டிடுவேன் வருஷத்துக்கு. இந்த தடவையும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அது அவர்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன் நான். அண்ணா தயவு செஞ்சு, முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணா தயவு செஞ்சு அடுத்த தடவை இது நல்ல குவாலிட்டியாக கொடுங்க. அதாவது காட்டனில் கொடுங்க, காட்டனில் எல்லாரும் கட்டிக்கிற மாதிரி, வயசானவங்க, எങ്ങനെ மாதிரி இருக்கிறவங்க, காலேஜ் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்களாம் எப்படி விரும்பி கட்டுறாங்க தெரியுங்களா இந்த சாரியை. அவ்வளோ சூப்பராக இருக்குது. குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தால் போதும். நான் பாருங்கள் என்ன ஸ்பெஷல்னு போட வந்து சாரியை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா சாரீ எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். சாரீ பிடிக்காத பொண்ணுங்க இருப்பாங்களா? இருக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ முதலமைச்சர் வந்து என்னவோ மகளிர் பணம் 5000 ரூபா போட்டிருக்கிறதா எல்லோரும் பேசிக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு பணம் வந்துட்டு தான் இருக்குது.
நான் போய் போஸ்ட் ஆஃபீஸில் போய் பார்த்தா தான் எனக்கு தெரியும். என்னோடய அக்கௌண்ட்டில் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்துச்சு, இப்போ வர்றதில்லை. போஸ்ட் ஆஃபீஸில் தான் வரும். அப்படி சப்போஸ் இன்றைக்கி 5000 ரூபா கொடுத்துருந்தா அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிஜமாவே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தடவையும் அவர் தான் முதலமைச்சர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சாரிக்காக பணத்துக்காகலாம் இல்லை, நான் பொதுவாகவே சொல்கிறேன். அதுக்காக நான் டிஎம்கேவா நீங்கன்னு கேட்டுறாதீங்க. நான் டிஎம்கே, ஏடிஎம்கே அப்படின்னு என்னென்னவோ கட்சிலாம் இருக்குல்ல, அந்த எந்த கட்சியும் இல்லை. ஓட்டு போடும்போது எனக்கு எந்த கட்சி பெஸ்ட்டுன்னு தோணுதோ அந்த கட்சிக்கு நான் ஓட்டு போட்டுருவேன். அவ்வளோதான். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.